பங்கமாகிய விட புயங்கமா படமது பறித்துச் சிவத்தருந்தி பகிரண்ட முழுதும் பரந்து நிருத்தங்கள்புரி பச்சைக் கலாப மயிலைத் துங்க மாயன் புற்றவன் புற்றடர்ந்துவரு துடரும் பிரேத பூதத் தொகுதிகள் பிசாசுகள் நிசாசரர் அடங்கலும் துண்டப் படக்கொத்துமாம் மங்கை யாமளை குமரி கங்கை மாலினி கௌரி வஞ்சி நான்முகி வராகி மலையரையன் உதவ மலை திருமுலையில் ஒழுகுபால் மகிழ அமுதுண்டு பாலன் செங்கணன் மதலையிடம் இங்குளான் என்னும் நரசிங்கமாய் இரணியனுடல் சிந்த உகிரிற் கொடு பிளந்த மால் மருமகன் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன், அதாவது முருகன் வந்து எப்படின்னா முருகனுடைய பராக்கிரமே பெருசு. இதுல வந்து அம்மனை சொல்றாங்க, சரிங்களா? அம்மனை வந்து எப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்கன்னா, மங்கை யாமலை குமரி கங்கை மாலினி கௌரி வஞ்சி நான்முகி வாராகி பர்வத ராஜ புதல்வி அப்படின்லாம் வர்ணிச்சு இந்த அம்மா வந்து இத்தனை போஸ்ட், அதாவது என்னன்னா பயங்கர சக்தியுடையவங்க. இந்த அம்மா வந்து ஆதிபராசக்தியை இங்க சொல்றாங்க. அந்த ஆதிபராசக்தியுடைய ஞானப்பாலை உண்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருமால். அந்த மாதிரி உண்டு உண்டு தான் என்ன பண்ணுவாரு, நரசிங்க மூர்த்தியா வந்து அவதாரம் எடுத்து அவர் என்ன பண்றாரு, அந்த இரணியனை வதம் பண்றாரு. அப்பேற்பட்ட ஆதிபராசக்தியை விட மகன் அடுத்தது நரசிங்க பெருமாள், அதாவது பெருமாளுடைய மருமகன். அப்படி இத்தனை போஸ்ட் வச்சிருக்க நம்மளுடைய முருகன், அவருடைய திருக்கரத்துல இருக்க வேலும் மயிலும் சேவலும் நமக்கு துணை புரியும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. அடுத்தது வந்து கொடுமை செய்யக்கூடிய நஞ்சுடைய பாம்பு. பாம்புன்னு என்னன்னா இந்த தலையில இருக்கு பாத்தீங்களா, நம்ம தலையில வந்து அந்த குண்டலினின்றது மேல பாம்பா எழும். அப்படி எழும்போது என்ன ஆகும், அகங்காரம் எழும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. அந்த அகங்காரம் எழும்போது, அந்த அகங்காரம் ஆகிய பாம்பு எழும்போது முருகனுடைய சேவல் கொத்துமாம். எப்படி கொத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மயில் சேவல் ரெண்டுமே வந்து அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரேத பூத பிசாசுகள் வந்து எழ விடாம நிறைய வந்து தீங்கு பண்ணி கீழே இழுக்க பார்க்கும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேவலும் மயிலும் சேர்ந்து என்ன பண்ணும், கொத்தி அதை தூர தூக்கி போட்டு நம்மளை இறைவனுக்கு கூட சேர்க்கக்கூடிய தன்மையை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து நம்மளோட அருணகிரிநாதர் கொடுக்கிறார். மிக்க நன்றி.